முதல்ல நீங்க ஒண்ணு அடிப்படையை புரிஞ்சுக்கணும். இந்த உலகம் மொத்தத்தையும் ஆளுகிறவன் இலுமினாட்டிங்கிற அந்த 13 குடும்பம், அவன் தான் சீக்ரெட் சொசைட்டின்னு இருக்கான். இந்த இலுமினாட்டிகளினுடைய வேட்டை காடாக இந்த உலகம், இந்திய நிலப்பரப்பு மட்டுமல்ல. நீ உனக்கு சந்தேகம் இருந்தா நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பொருளாதார அடியாளின் வாக்குமூலம் என்று ஜான் பெர்கின் எழுதின அந்த புத்தகத்தை ஒவ்வொரு தமிழ் பிள்ளையும் வாங்கி படிக்கணும். குறிப்பா என் தம்பி தங்கையில் வாங்கி படிக்கணும். நீ படிச்சு பாரு, உன்னை தூங்க விட்டான்னா பாரு, உனக்கு தூக்கம் வராது. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு உனக்கு புரிஞ்சுக்கணும். இன்னொரு சோமாலியாவாக மாற்றுவதற்கு உன் நிலத்துக்கு வேலை நடக்குதா இல்லையா? இந்த எண்ணெய் கழிவை கொட்டிட்டான், எடுக்கிறதுக்கு எந்த நாடும் துணைக்கு வரல. இவன் எந்த நாட்டு துணையும் தேடல. கேட்டா அதுவா சரியாயிரும். உழவர்கள்லாம் வேளாண்குடி மக்கள்லாம் தற்கொலை பண்ணி சாகுறாங்க ஐயா, அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணக்கூடாதான்? இல்ல இல்ல, அதுவா சரியாயிரும். எப்படிங்க அதுவா சரிவாங்க? எல்லா விவசாயம் செத்துருவாங்க, அதுக்கப்புறம் சாக ஆள் இருக்காது, அது முடிஞ்சிடும். இதுதான் இந்த இந்த இதுகளுக்கான தீர்வு இவர்கள் வச்சிருப்பது இதுதான். இப்ப இதை புரிந்து கொள்ளணும். சாதாரண எண்ணெய் கழிவையே எடுத்து சுத்தம் பண்ண முடியாத இவர்கள் மீத்தேன் எடுப்பதும் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதும் அணு உலை மூலமாக மின்சாரம் எடுப்பதும் எவ்வளவு பேராபத்து என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்த ஜப்பான் பதறி போய் நிக்கிறான். புகுஷிமால வெடிச்சது அந்த சுனாமில ஆழி பேரலையில வெடிச்ச அந்த அந்த அணு உலைக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. நமக்கு அணு உலையை வித்தவன் யாரு? ரஷ்யா. 1986 வெடிக்குது. 88ல பெருந்தகை ஐயா ராஜீவ்காந்தி ஒப்பந்தம் போடுறாரு. 2 ஆண்டுக்கு முன்னாடி வெடிக்குது. கோப்பர் சொல்றான், இது ரஷ்ய தேசத்திற்கு மட்டுமல்ல உலகத்திற்கே ஏற்பட்ட பேரழிவு பேரிழப்பு என்று ஒரு பெரிய இரும்பு வேலியை போட்டு பல லட்சம் ஆண்டுகளுக்கு இதன் பக்கத்தில் வராதேன்னு எழுதி வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த நாட்டுல அந்த அணு உலையை போய் ஒப்பந்தம் வாங்கிட்டு வந்து இங்க கூடங்குளத்துல வைக்கிறாங்க. அருகில் இருக்கிற கேரளாவில் ஒரு அணு உலையை வைங்கல, அருகில் இருக்கிற கேரளாவில் ஒரு ஹைட்ரோ கார்பன் எடுக்க ஒரு குழாயை பதிங்கல, அருகில் இருக்கிற கேரளாவில் ஒரு மீத்தேன் எரிகாற்று எடுக்க ஒரு குழாயை பதிச்சு காட்டுங்கள.